சுவிஸ்ல பிசினஸ் பண்றீங்களா? ஆனா இன்னும் ப்ராப்பர் வெப்சைட் இல்லையா? வெப்சைட் டிசைன் ரொம்ப காஸ்ட்லின்னு நினைச்சு இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணாம விட்டுருக்கீங்களா? இப்ப அந்த கவலை எல்லாத்துக்குமே முடிவு. உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான இணையதளங்களையும் புதிதாக உருவாக்கவும், மேலும் உங்க பழைய இணையதளங்களை நவீன மற்றும் அழகான டிசைன்கள்ல மேம்படுத்தவும் மிக குறைந்த விலையில் நாம் செய்து தருகிறோம். இந்த சிறப்பு வாய்ப்பு குறிப்பிட்ட காலம் வரை மாத்திரமே வழங்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. பூஜ்ஜியம் ஏழு ஏழு தொண்ணூற்றி எட்டு ஐம்பத்தி ஏழு நானூற்று நாற்பத்தி ஐந்து.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்னைக்கு நாங்க பார்க்க போறது மிக பெரும் பரவலாக பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை பத்திங்க. இப்போ சமூக வலைத்தளங்கள் எல்லாத்தையும் எடுத்தாலுமே இவரை பத்தியான விஷயங்கள் தான் தற்போது வைரலாக பரவிக்கிட்டே இருக்கு. இவர் சாதாரணமான ஒரு மனிதரா தான் இருந்தவர். எல்லாரையும் போல செல்வந்தரா, மிக பெரும் செல்வந்தரா மாறணும்ன்றதுக்காக சிலருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி தான் எந்த வழி நம்மளுக்கு குறுக்கு வழியா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. மிக பெரும் செல்வந்தர்களுக்கான நெகட்டிவிட்டி என்னவா இருக்கும், பாலியல் இச்சையாத்தான் இருக்கும் அப்படின்ற ரீதியில அணுகி அதன் மூலமாகவே தன்னுடைய கோட்டையை கட்டுறாரு ஜெஃப்ரி எப்ஸ்டீன். அவர் சம்பந்தமா தான் இன்றைய நாள் பார்க்க போகிறோம். சுவிட்சர்லாந்துல அவர் வச்சிருந்த மறைமுக தொடர்புகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கா, அது சம்பந்தமான உண்மைகள் என்ன அப்படின்றத இன்றைய பகுதி ஆராய போகுது. அமெரிக்காவில வந்து பாலியல் குற்றச்சாட்டுகளால உலகளவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தினவர் தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இப்போ உலகம் பூரா பரவிக்கிட்டு இருக்கு. கடந்த சில வாரங்கள்ல வந்து அமெரிக்காவினுடைய நீதித்துறை அமைச்சகம் அவர் சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸையும் வெளியிட்டாங்க. அது சாதாரணமான ஒன்று ரெண்டு பக்கம் கிடையாது, முப்பது லட்சம் பக்கங்கள் கொண்டது. ஆனா அது டோட்டலா அறுபது லட்சம் பக்கங்கள் கொண்டுதான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய சர்வதேச தொடர்புகள் குறித்த பல விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. அதுல மிக முக்கியமான இன்ஃபுளுசர்ஸ் சம்பந்தமாக, அதாவது மிக பெரும் நாட்டினுடைய தலைவர்கள்ல இருந்து அறிவியலாளர்கள்ல இருந்து எல்லோருடைய பேரும் அதுக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால்தான் சுவிட்சர்லாந்து சம்பந்தமான தொடர்புகளும் இதுக்குள்ள இருக்கா அப்படின்றதுதான் இப்போ கவனமா பார்க்கப்படுது. ஜனவரி மாத இறுதியில் அமெரிக்க நீதித்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஆவணத்துல மூன்று மில்லியனுக்கு மேற்பட்ட பக்கங்கள், ஆயிரக்கணக்கான வீடியோக்களத்தோட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான புகைப்படங்களை இந்த எப்ஸ்டீன் பக்கம் கொண்டிருக்கு. இந்த ஆவணம் பொதுவா எதை சொல்லுதுன்னு தெரியுமா? இவருடைய தனிப்பட்ட தொடர்புகளோட இவருடைய பினான்சியல் ஸ்டேட் சம்பந்தமா சொல்லுது. இந்த ஆவணங்கள்ல வந்து அவர் பலரோட தொடர்புல இருந்ததுல இருந்து, அதாவது ஹோட்டல் தங்குமிடங்கள், விமான பயணங்களத்தோட கல்வி செலவுகள் எல்லாம் பண்ணி இருக்கார் அப்படின்னு அம்பலமாகி இருக்கு. இந்த பின்னணியில சூரிச்சில பணியாற்றி இருந்த ஒரு இளம் ரஷ்ய வங்கியாளர் எப்ஸ்டீனோட கொண்டிருந்த நெருங்கிய தொடர்பு சம்பந்தமா தான் நோய் சைதுங் சமீபத்தில் தகவலை வெளியிட்டது. அவங்க சாதாரணமான ஒரு பெண் கிடையாது. ஆக்ஸ்போர்ட்ல பிறந்த மிக பெரும் செல்வந்தக்காரி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பெண் தன்னோட இருபது வயதுகள்ல ரெண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு எடுத்துக்கிட்டா பாரிஸ்ல எப்ஸ்டீனை சந்திக்கிறாங்களாம். அதுக்கப்புறமா வேகமாகவே எப்ஸ்டீனோட நெருக்கமான தொடர்பை பேணுறாங்க அப்படின்னு எப்ஸ்டீனோட கோப்புகள் சொல்லுது. அவங்களுக்கு இடையில அந்த சந்தர்ப்பங்கள்ல மின்னஞ்சல் மூலமான தொடர்புகள் வேரூன்றி போயிச்சாம். பரஸ்பர நிதி ஆதரவும் தனிப்பட்ட எதிர்பார்ப்புகளும் கொண்ட உறவை வெளிப்படுத்தி இருக்கு. அந்த பெண் தன்னோட சட்ட படிப்புக்காக எப்ஸ்டீனு கிட்ட நிதி உதவி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலா இளம் பெண்களை எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி எப்ஸ்டீனும் கேட்டிருக்காரு. அப்படித்தான் அந்த பதிவுகளும் சொல்லுது. ரெண்டாயிரத்து பதினொன்று அக்டோபர்ல ஒரு செய்தி அனுப்பப்படுது. ரஷ்யாத்தோட ஆஸ்திரிய பெண்களை அறிமுகப்படுத்த என்னால முடியும்னு அந்த பெண் சொல்றாங்க. அந்த பெண்ணினுடைய பெயர் தான் கிலைன் மேக்ஸ்வெல். அமெரிக்காவினுடைய கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய பெர்கலி யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு அவங்களுக்கு காசு போதாம இருந்திருக்கு. அதுக்காகவே எப்ஸ்டீன் கல்வி கட்டணங்களை முழுவதுமா ஏத்திருக்காருன்னு சொல்லப்படுது. இதன் மூலமா நிதி ஆதரவை பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அனுப்பப்பட்ட செய்தியில சில நேரங்களில் நான் பாரிஸில் இருக்கக்கூடியவங்க கிளைன் மேக்ஸ்வெல் போலவே இருக்கேன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. கிளைன் மேக்ஸ்வெல் எப்ஸ்டீனுடைய முக்கிய துணைவராக பாலியல் தொழிலில் இருந்தாங்க. அதன் மூலமா நீதிமன்றத்தில் குற்றவாளியாகவும் நிரூபிக்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜூலை மாதத்துல அந்த பெண் வந்து எப்ஸ்டீனை எப்படி சொல்றாங்கன்னா, மிக திறமையான மனவியல் நிபுணரும் மிகவும் ஆபத்தான மனப்போக்கு தாக்கம் செலுத்துபவரும் அப்படின்னு விவரிக்கிறாங்க. எப்படித்தான் இருந்தாலும் அவங்களுக்கு இடையிலான தொடர்பு நீடிச்சிருக்கு. இளம் பெண்களோட புகைப்படங்களும் தகவல்களும் தொடர்ந்து அதுக்கப்புறமாகவும் அனுப்பப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமாக ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு எப்ஸ்டீன் கைதாகி சிறையில மரணம் அடைஞ்சதுதான் உலகளவில் பெரிய பேசு பொருளை. அதுக்கப்புறமா தான் எப்ஸ்டீன் சம்பந்தமாக தேடப்படுகிறது. நிதி வலையமைப்புகள், தொடர்புகள், பல்வேறு நாடுகளில் இருந்த உதவியாளர்கள் சம்பந்தமா விசாரணை நடக்குது. சமீபத்திய ஆவண வெளியீடுதான் பல ஆண்டுகளா மறைந்து பொதிந்து கிடந்த தொடர்புகள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்திருக்கு. சுவிட்சர்லாந்து தொடர்பா இந்த தகவல் எல்லாம் எப்ஸ்டீனோட வலையமைப்பு சுவிட்சர்லாந்து மாத்திரம் இல்லாம ஐரோப்பாவிலையும் பரவலா இருந்திருக்கலாம் என்ற சந்தேகம் இப்போ அதிகரிச்சிருக்கு. குறிப்பா சூரிச்ச மையமா வச்சு நடந்த நிதி அத்தோட தனிப்பட்ட தொடர்புகள் குறித்து மேலும் கேள்வி எழுது. இதனால சர்வதேச அளவில் இந்த வழக்கு மீண்டும் முக்கிய விவாத பொருளா மாறி இருக்கு. எப்ஸ்டீனோட வழக்கு, சுவிட்சர்லாந்து தொடர்பு, சூரிச்சில பணியாற்றிய கிளைன் மேக்ஸ்வெல், அமெரிக்க நீதித்துறை ஆவணம் இப்போ உலகளவில் மீண்டும் அதிகம் பேசப்படுற தலைப்புகள்ங்க. புதிய ஆவணமெல்லாம் வெளிவரும் போது அவருடைய சர்ச்சைக்குரிய நெட்வொர்க்கோட பரப்பளவு தாக்கம் எந்த அளவுக்கு வீரியமானது அப்படி என்பது தெரிய வரும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.